வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்எம்பி, அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக். அதாவது நம்ம நம்ம ஒரு இடம் வாங்கியிருப்போம், அந்த இடத்தோடைய சர்வே நம்பரு உட்பிரிவு, அதாவது சர் சர்வே நம்பர் ப்ளஸ் சப்டிவிஷனை வச்சு அந்த இடத்தோடைய மேப்பு அதை எப்படி பார்க்கலான்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம குரோம் போயிட்டு கூகுள் குரோம் போயிட்டு எஃப்எம்பி ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருக்கீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு லிங்க் இருக்கு பாருங்க, Tamil Nadu government portal view F M B rural e services taluka office இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி இது போல் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிரும். வியூ எஃப்எம்பின்னு இருக்கு பாருங்க, லேண்ட் ரெக்கார்ட்ஸ் வியூ எஃப்எம்பி. இது பார்த்தீங்கன்னா வெறும் சம்மந்தப்பட்டது, இது மட்டும்தான் நம்ம இது வந்து எஃப்எம்பி பார்க்க முடியும். இப்போ சிலது வந்து டவுனாக இருக்கும், டவுன் பஞ்சாயத்தில் டவுனில் இருக்கும், டவுன் இது வந்து நம்ம பார்க்க முடியாது. வில்லேஜ் மட்டும்தான் நம்ம ஆன்லைனில் எஃப்எம்பி பார்க்க முடியும். நீங்கள் உங்களுக்கு டவுனுக்கான எஃப்எம்பி வேணும்னா அது உங்கள் சம்மந்தப்பட்ட நகராட்சியில் தான் போயிட்டு நீங்கள் அதை வாங்கணும். நம்ம ஆன்லைனில் நம்ம பார்க்க முடியாது. இதில் டிஸ்ட்ரிக் இருக்குது இல்லைங்களா, டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தாலுக்கு, அவங்க நீங்கள் என்ன தாலுக்கில் வரீங்களோ அந்த தாலுக்கு பர்டிகுலராக நீங்கள் எந்த வில்லேஜுக்கு பார்க்க போகிறீங்களோ அந்த வில்லேஜ் லிஸ்ட்டில் இருக்கும், அந்த வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் சர்வே நம்பர் கொடுத்துக்கோங்க. இதில் சர்வே நம்பரு கொடுத்த உடனே அடுத்தது சப் சப்டிவிஷன் நம்பர் டிஃபால்ட்டாகவே அது காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த ஐஃபன் இருக்குது இல்லைங்களா, இந்த ஐஃபன்றது என்னன்னாக்கா இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு சர்வே நம்பருக்குள்ளே இருக்க எல்லா சப்டிவிஷனும் ஒரே மேப்பாக பார்க்குறது தான் அந்த ஐஃபன்றது இருக்குது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ் அந்த கேப்சா த்ரீ கேப்சா கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழில் இருக்கிற மொத்த சர்வே அடங்கின சப்டிவிஷன் எல்லாத்தையும் காட்டிடும். இதில் நீங்கள் ஸ்கேல் மாற்றிக்கலாம், அதாவது உங்களுக்கு போர்ட்ரேட்டில் வேணாலும் பார்க்கலாம், இல்லை லேண்ட்ஸ்கேலில் வேணாலும் பார்க்கலாம்.
மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாறிடும், ஸ்கேல் மாறும். இல்லை இது ஃபுல் டிவிஷ் ஃபுல்லு இது தேவையில்லை, எனக்கு பர்டிகுலர் என்னோடய இடம் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னாக்கா அதுவும் பார்க்கலாம். மறுபடியும் இது போயிட்டு வில்லேஜ் கொடுத்துட்டு அந்த சர்வே நம்பர் கொடுத்தீங்கன்னாக்கா சப்டிவிஷன் காட்டும். உங்களுடைய பத்திரத்தில் உங்களோட இடத்துக்கான சப்டிவிஷன் தான் இருக்குது. இரநூ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு சர்வே நம்பர்னால் அதில் சப்டிவிஷன் என்னவாக இருக்குது, ஒன்று ஏவாக தான் இருக்குது. உங்களுக்கு பர்டிகுலர் உங்களோட இடம்னாக்கா அந்த ஒன்று ஏவை மட்டும் ஒன் ஏவை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சாவை கொடுத்துக்கோங்க. கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பர்டிகுலராக உங்களோட இடத்துக்கான மேப்பை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் எப்படி வேணாலும் சைஸ் கம்மி பண்ணியும் பார்த்துக்கலாம். இப்போ போர்ட்ரைட்டில் இருக்குது, பிளான் ஸ்கேலில் மாற்றினாலும் மாற்றி நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் லேண்ட்ஸ்கேலில் வந்து மாறி இருக்குது பாருங்கள். இது நீங்கள் அப்படியே பிரிண்ட் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கினாலும் உங்களோட ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கலாம் இந்த இது. Okay friends, thank you.